பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதய நோயாளிகளுக்கான ஒரு அருமையான ஒரு துவா தாங்க இது நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த துவாவை ஒவ்வொரு நமாஸ்க்கு பின்பு ரைட் ஹேண்ட் எடுத்து நம்ம நெஞ்சு மேலே கையை வச்சு அது யா அல்லாஹூ கவ்வினி வஹல்பி 7 முறை இந்த துவா ஓதுனா போதும். ஒவ்வொரு நமாஸ்க்கு பின்பு இதயம் படபடன்னு இருக்கிறவங்க, இதயம் வலி இருக்கிறவங்க, ரொம்ப இதயத்தால் பாதிச்சிருக்கிறவங்க, நல்ல பலம் வாழ இந்த துவா இருக்கும். இது ரொம்ப அருமையான துவாங்க. யா அல்லாஹூ கவ்வினி வஹல்பி, யா அல்லாஹூ கவ்வினி வஹல்பி, யா அல்லாஹூ கவ்வினி வஹல்பி 7 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் இதிலிருந்து